சென்னை மாநகர்ல சென்னை மாநகர்ல மழை காரணமாக பல சாலைகள்ல வந்து மே- பள்ளங்கள் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதனை செப்பனிடுவதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்து, எத்தனை சாலைகள் அது போன்ற அடையாளம் காணப்பட்டிருக்கிறது?
ஆ ஆ சா சென்னை மாநகராட்சி முழுவதுமாவே வந்து இந்த பாட்ஹோல்ஸ் வந்து மழைக்காலங்களில் ஏற்படும். மழை அதிகமாக பெய்யக்கூடிய டைமில் வந்து சாலை வந்து இந்த டேமேஜ் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து இதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்து எத்தனை இடத்துல பாட்ஹோல்ஸ் இருந்தாலும் உடனே உடனே அதில் வந்து ரெக்டிஃபை பண்ணி PATCHWORK பண்ணுமாறு நம்ம மாநகராட்சி சார்பாக அறிவுறுத்திருக்கிறோம். அந்த பணிகள் வந்து முற்றிலுமாக மழைக்காலங்களில் நடைபெறும். மழை முடிந்த பிறகு ஒவ்வொரு சாலை அமைக்கும் பணிகள் வந்து ஜனவரி மாதம் முதல் துவங்கப்படும்.
எத்தனை சாலைகள் நம்ம அந்த மாதிரி நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்?
Low line area, low line area low line
கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பகுதிகளில் வந்து பாட்ஹோல், சாலைன்னு இல்லாமல் பாட்ஹோல்ஸ் எத்தனை இருக்குன்றதை கணக்கு எடுத்திருக்கோம். இரண்டாயிரம் பகுதிகளில் வந்து அந்த மாதிரி பாட்ஹோல்ஸ் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து அன்றன்ற நாளுக்கே வந்து அந்த PATCHWORK வந்து நடைபெற்று வருகிறது.
இந்த மலைக்கு லோ லைன் ஏரியாலாம் ஐடென்டிஃபை பண்ணி அங்க என்ன ப்ரிகாஷன் எடுத்துருக்கு வாரம் ஆல் ஓவர் இந்த சிட்டி?
இந்த இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறு பகுதிகளில் வந்து லோ லைன் ஏரியான்னு கண்டறிந்து ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுமே வந்து லோ லைன் ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து அந்தந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாமன்ற உறுப்பினர் வந்து மழை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு ப்ரெடிக்ஷன் இருக்கும் பொழுது முன்பதாகவே அந்த பகுதி மக்களிடம் தெரிவித்து அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடம்லையோ இல்லை பள்ளிக்கூடத்துலையோ வந்து நம்ம மாற்று இடம் செய்கிறோம்.